பாட்டிமா, சூட்கேஸ்ல என்ன இருக்கு?
இருப்பா, நானே ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
இது ஒரு கலரிங் கிட்டுங்க. இதை இப்படியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு லேயர் வரும். இதில் வந்து sketches, colour pencils, oil paint, crayons, water colour, erasers, brushes எல்லாமே சேர்த்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் பீசஸ் வந்துருங்க. இதுலேயே நிறைய தீம்ஸ் இருக்குது. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு யூனிகார்னு, ஸ்பேஸ் பாய்ஸ்க்கு ஸ்பைடர்மேன் இருக்குது பாய்ஸ்க்கு, அதுக்கப்புறம் இன்னொரு ப்ளூ யூனிகார்ன், இது ரோபோட்டிக்ஸ் மாடல்.
இந்த கலரிங் கிட் மாதிரியே இது வந்து குழந்தைங்களுக்கான மேக்கப் கிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா விஷயமுமே உள்ள வச்சிருக்காங்க. இது வந்து பென்சில் மாதிரி இருக்குல்ல, ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா லிப் பாம். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணோம்னா உள்ள வந்து லிப் பாம் வந்து இருக்கும். இது வந்து இப்போ ஆரஞ்சு கலரில் இருக்கா, ஆனால் இது நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிங்க் கலரில் தான் வந்து வரும். இது வந்து பார்க்கறதுக்கு குட்டி குட்டி பொம்மை மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் லிப் கிளாஸஸ். இதெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிப்புக்கு யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான டிராவல் ட்ராலி. இது வந்து அந்த ஹலோ குட்டி ஷேப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பேக்ஸ் வந்து வரும். இந்த மாதிரி யூனிக்கான திங்ஸ்லாம் உங்க குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.